ஏப்பா இர்ஃபான், உதவி பண்றன்ற பேர்ல அந்த உதவியை உதாசீனப்படுத்தி உதவி பெறவங்களை சிறுமைப்படுத்தி அசிங்கப்படுத்திருக்கீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? கண்டென்ட்டுக்காக கான்ட்ரவர்ஷியலான விஷயங்களை நீங்க பண்றதும் அதை கண்டும் காணாம கவர்மெண்ட் விடுறதும் தொடர்ந்து நடக்கிற விஷயங்கள் தான். இப்போ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் பண்ணும்போது ஏன் இந்த மாதிரியான முரண்? எடிட்ல தூக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் என்ட்ரிலேயே போட்டு மக்களை அசிங்கப்படுத்துறது, சிறுமைப்படுத்துறது எந்த விதத்துல நியாயம்? அப்படி என்னதான் ஏத்துக்க முடியாத விஷயங்களா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல போய் கொடுக்கும் போது வந்து ஹரிபரியில கொஞ்சம் அவசரமா அவங்க புடுங்குற மாதிரி பண்ணிட்டாங்க. அதை வந்து ஏமா புடுங்குறீங்க, ஏமா அசிங்கப்படுத்துறீங்க, இந்த மாதிரி அசிங்கப்படுத்தாதீங்கம்மா அப்படின்னு பேசுறது. அதுக்கப்புறம் அவங்கள நக்கல் அடிச்சுட்டு ரெண்டு கையும் விட்டு கார் ஓட்டிட்டு வர்றது, கையை கீறி விட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் சொன்ன விஷயங்கள். காருக்குள்ள இருந்து கொடுக்குற உதவியை எதிர்க்கல, அந்த உதவியை ஆட்டிடியூடோட கொடுக்கறத வந்து எதிர்க்கிறோம். உதவி பெற்றவங்க நன்றி சாமின்னு சொல்றதை கேட்கும் போது எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்றது. அந்த சேம் டைம் குழந்தைகளை பாட்டு அதுக இதுக அதுகளுக்கு கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி பேசுற விஷயம். அந்த குழந்தைங்க வந்து வாங்கும்போது இருங்கம்மா இருங்கம்மா பொறுமையா இருங்கம்மா, எல்லாரும் மாதிரியும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது. எல்லாரும் மாதிரியும் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு முன்னாடி வாங்கின உதவி பண்ணவங்க எல்லாம் அப்படி பண்ணாங்களா? ஏதோ ஒரு இடத்துல நடந்த இன்சிடென்ட்டை வச்சு நீங்க கொடுத்த உதவி பண்ண அத்தனை பேரையும் இழிவுபடுத்துற மாதிரி தான் பேசி வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் சைடு மிரர், என்னோட சைடு மிரரோட நிலைமையை பாத்தீங்களா மக்களே அப்படிங்கிற மாதிரி சொல்ற விஷயங்கள், இதெல்லாம் எவ்வளவு நக்கலான விஷயங்களா இருக்கு. எவ்வளவுதான் உங்களை கழுவி ஊத்தினாலும், எத்தனை பிரச்சனையில கழுவி கழுவி ஊத்தினாலும் கமெண்ட் கீழே போய் பாருங்க, கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. அப்படி கழுவி ஊத்தினாலும் அண்ணன் மாற மாட்டீங்க, மாத்திக்க மாட்டீங்க, எங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பீங்க போல இருக்கு.